Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட கூலி படத்தோட அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் வந்து நிலவரம் வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த படத்தை வந்து Lokeshkanagaraj டைரக்ட் பண்ணியிருக்காரு. முதல் முறையாக ரஜினி சாரை வச்சு சூப்பராக வந்து படம் வந்து ரெடி பண்ணி இந்த ப மக்கள் வந்து ரொம்ப கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமான ஒரு பட்ஜெட்டில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி பட்ஜெட்டில் எல்லாமே பேன் இந்தியா ஸ்டார்ஸ் எல்லாருமே வந்து நடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா, ஓகேங்களா, சௌபின் சாகிர் எல்லாமே வந்து நடிச்சிருக்காங்க. கன்னடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் உபேந்திரா அவர் நடிச்சிருக்காரு. காலிஷா அப்படிங்கிற கேரக்டரில் அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த படத்தோட முதல் நாள் வசூல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தோரு கோடி வந்து தகவல் வந்துச்சு. sunpictures அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீக்கெண்டு, அதாவது வந்து வியாழக்கிழமை படம் ரிலீஸ் ஆச்சு. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாலு நாள் பார்த்திங்கன்னா நானூற்றி நாலு கோடி வசூலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸே அதிகாரப்பூர்வமாக வந்து நம்ம சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த மாதிரி நாட்களில், அதாவது வார நாட்களில் கொஞ்சம் வசூல் வந்து கொஞ்சம் பின் பின் பின்தங்கி இருந்தது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடந்த ஏழு நாட்களில் வந்து நானூற்றம்பது கோடிக்கும் வந்து வசூலாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஓகேங்களா? கடந்த ஏழு நாட்களில், அதாவது ரிலீஸ் ஆன ஏழு நாட்களில் நான் சொல்கிறது, பதினாலாம் தேதியிலேருந்து இருபத்தொன்னாந்தேதி வரைக்கும் ஏழு நாள் வருதுங்களா? அந்த இருபத்தொன்னாந்தேதி வந்து நானூற்றம்பது கோடிக்கு மேலே தாண்டிடுச்சு. இந்த வசூல் பார்த்திங்கன்னா விஜய் நடித்த கோட் படத்தையும் விக்ரம், பிரம்மாஸ்திரா ஒன்று, காந்தாரா படங்களோட வசூலை வந்து முறியடிச்சிருச்சு. கூலி நானூற்றி அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு கோடி வந்து வசூலாயிருக்குங்க. நானூற்றம்பது கோடிக்கு மேலே வசூலாயிருக்குன்னு நான் சொன்னேன்ல, அதுதான் நானூற்றி அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு கோடி வசூலாயிருக்கு கடந்த ஏழு நாட்களில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் வீக் போயிட்டுருக்கு, அரங்கமதிரும் இரண்டாவது வாரம். ஓகேங்களா? செகண்ட் வீக் போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூலி படத்தோட வசூல் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும், இன்றைக்கி வரைக்கும் ஐநூறு கோடி வந்து வேர்ல்டு வைடு வந்து வசூலாயிருக்கு. ரெக்கார்ட் மேக்கர் கிடையாது, ரெக்கார்ட் பிரேக்கர். அவர் அவர் வந்து என்ன ரெக்கார்டு வந்து வைக்கிறாரோ அந்த ரெக்கார்டை உடைக்கிறவரும் அவர் தான். ஓகேங்களா? Coolie box office collection Rajinikanth film set to cross I N R two billion in India. இந்தியாவில் மட்டும் நான் சொல்கிறது எவ்வளோன்னு சொ சொல்லட்டுங்களா? இரநூத்தி இருபது கோடி வசூலாயிருக்கு. இரநூத்தி இருபத்தெட்டு கோடி இந்தியாவில் மட்டும் நான் சொல்கிறது. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே காமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ விஷயம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.